பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் அம்பை கல்லிடைக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதியில் செட்டிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமார் என்பவர் உலகின் 8வது அதிசயமே என்ற பெயரில் பேனர் வைத்து பிரதமர் மோடிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதில் பிரதமர் மோடிக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பூங்கொத்து கொடுத்தது போல் படம் பொறிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பேனரில் நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரனின் படமும் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா மற்றும் அதிமுக கட்சிகளுக்கிடையே பனிப்போர் நடைபெற்று வரும் சூழலில் இந்த பிளக்ஸ் வைத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் தீரன் நகர் தேசிய நெடுஞ்சாலையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் மற்றும் பென்ஷனர் நல சங்கம் சார்பில் சங்கத்தின் மாவட்ட தலைவர் கந்தசாமி தலைமையில் சாலை மறியல் நடைபெற்றது. இதில் பணி ஓய்வு பெற்று 2 ஆண்டுகள் ஆகியும் ஓய்வு கால பண பலன்களை வழங்காமல் காலம் தாழ்த்துவதை கண்டித்து உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பெண்கள் உள்ளிட்ட 75க்கும் மேற்பட்டோர் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தமிழகம் முழுவதும் தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட நல்லூர் ஊராட்சி ஒன்றியம் பகுதியில் அமைந்துள்ள பெரியார் நினைவு சமத்துவபுர குடியிருப்பு வளாகத்தில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு ஓசூர் சட்டமன்ற உறுப்பினரான ஒய் பிரகாஷ், ஓசூர் மாநகர மேயருமான SA Sathya, திராவிட கழக மாவட்ட தலைவர் சு வனவேந்தன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு தந்தை பெரியாரின் சிலை முன்பு அனைவரும் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றனர். தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் விழா மாநிலம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் முக்கோணத்து நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கட்சியின் மூத்த முன்னோடி பெண் உறுப்பினர் பட்டத்தரசி கட்சி கொடி ஏற்றிய பிறகு அங்கு வைக்கப்பட்டிருந்த பெரியார் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்ட பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் பேரூராட்சியின் கவுன்சிலர் அபுதாகிர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் KK நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி வினோத். இவர் மீது பல்வேறு கொலை, கொள்ளை சம்பந்தமான வழக்குகள் உள்ளது. இந்நிலையில் கடந்த 5 நாட்களுக்கு முன்பு வினோத் சிறையிலிருந்து வெளியே வந்ததை அடுத்து நேற்று இரவு எளம்பலூர் சாலையில் வைத்து வினோத்தை ரவுடி பிருத்திகை வாசன் மற்றும் தேன் சரவணன் ஆகியோர் அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த வினோத் தற்போது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் ரவுடி வினோத்திற்கும் ரவுடி பிருத்திகை வாசனுக்கும் ஏற்கனவே முன் விரோதம் இருந்ததாகவும் காவல்துறை தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்கள் மிலாடி நபி விழாவினை இன்று கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூரில் மிலாது கமிட்டியின் சார்பில் நபி புகழ் பாடும் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை ஜமாத்துல் உலமா திருப்பூர் மாவட்ட செயலாளர் நாட்டு மக்கள் ஒற்றுமையுடன் வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்தும் தொழிலதிபர் சாதிக் அலி கொடியசைத்தும் துவக்கி வைத்தனர். மேலும் இந்த பேரணியில் திருப்பூர் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான சிறுவர் சிறுமியர்கள் புத்தாடை அணிந்து முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்றனர். பேரணியில் கலந்து கொண்ட சிறுவர் சிறுமிகளுக்கு அனைத்து மதத்தினரும் சமத்துவத்தை பேண வேண்டும், அமைதியை காக்க வேண்டும் உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பிக் கொண்டு ஊர்வலமாக சென்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தனியார் திருமண மண்டபத்தில் கனகசபா நாட்டியாலயா பரதநாட்டிய சலங்கை பூஜை விழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான நாட்டியாஞ்சலி ஆயிர வைசிய சபை தலைவர் ராசி என் போஸ், மருத்துவர் பார்த்தசாரதி தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் கனகசபா நாட்டியாஞ்சலி நிறுவனர் செல்வி சீனிவாசன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மாணவர்கள் கர்நாடக சங்கீதம், தமிழ் பக்தி பாடலுக்கு நடனமாடி பார்வையாளர்களை மெய் சிலிர்க்க வைத்தனர். பின்னர் மாணவர்களுக்கு நினைவு கேடயங்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி தாலுகா வடக்கு புதுக்குடி மீனவ கிராமத்தில் பல ஆண்டுகளாக பாரம்பரியமாக நடைபெற்று வந்த சூரிய பகவான் வழிபாடு இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி கடலில் புனித நீராடிய பின்னர் கடல் மண்ணில் சுவாமி உருவம் செய்து வழிபட்டனர். பின்னர் பாரம்பரிய முறைப்படி மண் பானையில் உணவு சமைத்து அன்னதானம் வழங்கினர். அப்போது ஏற்கனவே குழந்தை வரம் வேண்டி பிறந்த குழந்தைகளுக்கு புது ஆடைகள், இனிப்பு பழங்கள், குளிர்பானங்கள் போன்றவற்றை அன்னதானமாக கொடுக்கும் நிகழ்வை பார்ப்பதற்கே அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் திரண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது SMS மருத்துவமனை அருகே ரயில்வே பாலத்தின் அடியில் சந்தேகிக்கும் விதமாக நின்றிருந்த 6 நபர்களை மடக்கி பிடித்து காவல்துறையினர் சோதனை செய்தபோது அவர்களிடம் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள 380 போதை மாத்திரைகள் மற்றும் ஊசிகள் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 6 நபர்களையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து விசாரணை நடத்தியதில் மும்பை பகுதியிலிருந்து போதை மாத்திரை மற்றும் ஊசிகளை பெற்று வந்து இளைஞர்களை விற்பனை செய்து வந்ததை ஒப்புக்கொண்டனர். இதனையடுத்து அவர்கள் அனைவரின் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டனர். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் நடத்தும் 8வது எழுத்தாளர் கலைஞர்கள் சர்வதேச திரைப்பட விழா நாளை முதல் 22ஆம் தேதி வரை 5 நாட்கள் திருவாரூர் தைலம்மை திரையரங்கில் நடைபெறவுள்ளது. இதில் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, ஜப்பான், சைனீஸ் உட்பட 15க்கும் மேற்பட்ட மொழிகளில் 22 திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளதாகவும், கேரள மாநிலத்தில் திரைப்பட விழா நடத்த அனுமதி, பொருளாதார செலவுகள் அரசாங்கம் செய்து கொடுக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த ஏற்பாடுகள் கிடையாது. ஆகவே நாங்களே நிதி வசூல் செய்து சர்வதேச திரைப்பட விழா நடத்துவதாக மாநில துணை பொதுச் செயலாளர் கலப்ரான் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.
ஒரு சினிமாவை திரையிடுவதற்கான அனுமதி, அந்த சினிமாவை திரையிடுவதற்கான பொருளாதார செலவு உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் அந்த அரசாங்கம் செய்து கொடுப்பதற்கான ஏற்பாடு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படியெல்லாம் ஒரு ஏற்பாடுங்கிறது கிடையாது. நாங்களே எல்லாரும் அங்கங்கே நிதி வசூல் செஞ்சு தான் ஒரு திரைப்பட விழாவை நடத்துகிறோம். அதனால் 20க்கும் மேற்பட்ட படங்களை இங்கே நம்ம திரையிடுறோம். ரொம்ப குறிப்பாக ஒரு 2 ஆவணப்படம் திரையிடுறோம். இன்றைக்கு இந்தியாவில் ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்தான ஒரு ஆவணப்படம் இங்கே திரையிடுறோம். இதுவரைக்கும் எந்த இடத்துலையும் திரையிடப்படாத ஒரு படம், ஒரு ஆவணப்படம் இங்கே திரையிடுறோம். குறிப்பாக பத்திரிகையாளர்கள் அந்த படத்தை பார்க்குறதுக்கு வரணும். அது மாதிரி ரொம்ப முக்கியமாக சீனாவில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களோடு நடத்தக்கூடிய ஒரு உரையாடல் கொண்ட ஒரு ஆவணப்படம், ஒரு 2 ஆவணப்படத்தையும் இங்கே திரையிடுறோம்.
தமிழகத்திலேயே முதன்முறையாக மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அவர்களின் முயற்சியால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள 18 ஊராட்சி ஒன்றியங்களில் சுமார் 36 மகளிர் சுய உதவிக் குழுக்களின் மூலம் முதலமைச்சர் காலை சிற்றுண்டி திட்டத்தில் பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்படும் மசாலாக்களை கொண்டு உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இதன் மூலம் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மாதந்தோறும் 1,14,170 ரூபாய் மற்றும் ஒரு ஆண்டில் 12,55,870 ரூபாய் நிகர லாபம் ஈட்டியுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பெருமையோடு தெரிவித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்திற்கு உணவிற்கு பயன்படக்கூடிய மசாலா பொருட்களை மாவட்டத்தில் உள்ள 18 வட்டாரங்களில் 18 குழுக்களை, மகளிர் சுய உதவி குழுக்களை ஏற்படுத்தி அதிலுள்ள 114 உறுப்பினர்கள் மூலமாக காலை உணவு திட்டத்திற்கு தேவையான மசாலா பொடிகள் அரைத்து வழங்கப்படுகின்றன. இதுவரை மாண்புமிகு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்திற்காக 1684 பள்ளிகளுக்கு தேவையான 3262 கிலோகிராம் மசாலா பொருட்கள் அவர்களுக்கு அரைத்து வழங்கப்படுகின்றது. இதன் மூலமாக 74,158 மாணவர்கள் பயன்பெறுகின்றார்கள்.
தந்தை பெரியாரின் பிறந்த நாள் சமூக நீதி நாளாக கொண்டாடப்படுகிறது. இதன்படி திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள தந்தை பெரியார் திருவுருவச் சிலைக்கு திமுக, திக, விசிக கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் அனைவரும் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தந்தை பெரியார் உருவப்படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் முண்டியடிப்பு. பௌர்ணமி நாட்களில் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு முறையான ஏற்பாடுகளை செய்யாத கோவில் ஊழியர்களுடன் பக்தர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகி வைரலாகியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் திராவிட இயக்கத்தின் சார்பில் சமூக போராளி தந்தை பெரியாரின் 140வது பிறந்த நாளை முன்னிட்டு தந்தை பெரியாரின் கொள்கை அமைப்பு சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழ் புலிகள், சாமானிய மக்கள் கட்சி, திராவிடர் தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் கரூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் உள்ள தந்தை பெரியார் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட தலைவர் மதியழகன் தலைமையிலும் மரியாதை செய்யப்பட்டது. கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரி மைதானத்தில் 30வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில் நாள்தோறும் பொதுமக்களை மகிழ்விக்கும் வகையில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் உள்ளூர் மேடை மெல்லிசை கலைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்காமல் தனியாருக்கு டெண்டர் விடப்பட்டுள்ளதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் உள்ளூர் இசை கலைஞர்களை புறக்கணிப்பதை கண்டித்தும் கிருஷ்ணகிரி மாங்கனி கண்காட்சியில் உள்ளூர் மேடை மெல்லிசை மற்றும் தொழில்நுட்பம் கலைஞர்களுக்கு வாய்ப்பளிக்காததை கண்டித்தும் இசை கலைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்று கடைசியாக 25,000 ரூபாய் வரையிலே நாங்கள் நிகழ்ச்சியை நடத்தினோம். தற்போது இந்த இசை நிகழ்ச்சிகளுக்கும் டெண்டர் விட்டுவிட்டு இசை நிகழ்ச்சியுடைய டெண்டரில் மிகவும் குறைந்த கட்டணத்தில் செய்ய சொல்லி எங்களை மிகவும் வற்புறுத்துகிறார்கள். நாங்கள் இசைக்கலைஞர் சங்கத்தின் சார்பாக போக்குவரத்து, உணவு, வாகன செலவு, இசைக்கலைஞருடைய சம்பளம் ஆகியவையெல்லாம் சேர்த்து 25,000 ரூபாய் ஆகும் என்று சொன்னோம். 25,000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் நாங்கள் யாராவது விளம்பரங்களை வாங்கி தான் நிகழ்ச்சியை செய்ய முடியும் என்ற சூழ்நிலை இருக்கிற போது டெண்டர் முறையை ஒதுக்கி அதைவிட குறைந்த கட்டணமாக 15,000 ரூபாய் உங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறது, நீங்கள் செய்யுங்கள் என்று எங்களை கட்டாயப்படுத்தினார்கள். ஆகவே எங்கள் மேடை மெல்லிசை கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து.
தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் விழா இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் பெரியார் ஆர்வலர்கள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து பல்வேறு வகையில் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் ஊர்வலமாக சென்று பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே முத்துப்பட்டணத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வந்தது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் தினமும் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் திடீரென இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை வேறொரு இடத்திற்கு மாற்றியதால் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு மிகவும் சிரமம் ஏற்படுவதாக கூறி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த 30க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆதனூர் ஊராட்சியில் அதிமுக ஆட்சியின் போது சுமார் 700 கோடி மதிப்புள்ள அரசுக்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு போலியான முறையில் பட்டா மாற்றம் செய்து அவற்றை சமூக விரோதிகள் விற்பனை செய்துள்ள நிலையில் இந்த நிலங்களை மீட்க ஊராட்சி மன்ற தலைவர் தமிழமுதன் கிராம சபையில் தீர்மானங்கள் நிறைவேற்றி மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையில் நடவடிக்கை மேற்கொள்ள பாதுகாப்பு அளிக்க புகார் அளித்துள்ளார். இதனால் சமூக விரோதிகள் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழமுதன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவரின் வழக்கறிஞர் டேவிட் ஆகியோருக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாகவும் சென்னை காவல் ஆணையர், தாம்பரம் உதவி காவல் ஆணையர், மணிமங்கலம் காவல் ஆய்வாளர் ஆகியோரிடம் புகார் அளித்துள்ளார்.
குறிப்பாக ஆதனூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய மெய்க்கால் புறம்போக்கு 100 ஏக்கர் இருக்கின்றது. அந்த 100 ஏக்கர் தற்போது லேஅவுட்டு போட்டு விற்கப்பட்டு இருக்கின்றது. அதன் மதிப்பே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து ஒரு 300 கோடி இருக்கும் விற்கப்பட்டிருக்கு. அதே போல் நத்தம் புறம்போக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு நத்தம் புறம்போக்கு ஒரு 70 ஏக்கர் இங்கே இருக்கின்றது. இதை நான் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக கொடுத்திருக்கின்றது. இவற்றெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. 357 ஏக்கர் ஏரி இருக்கின்றது. இங்கே ஆதனூற்று அடையாறு இருக்கக்கூடிய அந்த அடையாருக்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்ணீரே இங்கேருந்து தான் சென்று கொண்டிருக்கிறது.
புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி சார்பில் நாளை நடைபெறவுள்ள முழு அடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்க கோரி புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்களில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் துண்டு பிரசுரங்களை வழங்கி ஆதரவு திரட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பெரியார் தீவுத்திடல் பகுதியில் உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட மகளிர் அணி தலைவரும் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி மன்ற தலைவருமான செல்வி ரமேஷ் தலைமையில் தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகர அனைத்து விஸ்வகர்மா சமுதாயம் சார்பில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி செங்கோட்டை குண்டாற்று கரையில் உள்ள அக்கசாலை விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள், தீபாராதனை நடந்தது. பின்னர் கோவில் முன்பு உள்ள விஸ்வகர்மா சமுதாய கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒன்றியத்தில் பட்டாபிராமபுரம் ஊராட்சியில் மத்திய அரசு திட்டமான தூய்மை சேவை திட்டத்தை தூய்மை உறுதிமொழி ஏற்று மரக்கன்றுகள் நடும் நிகழ்வினை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் தொடங்கி வைத்தார். அப்போது மாவட்ட ஆட்சியரை வழிமறித்து திருத்தணியில் தலித் மக்களுக்கு அநீதி செய்யப்படுவதாக கூறி புகார் மனு அளித்தனர். கோவையில் முதன்முறையாக கலை பொழுதுபோக்கு அமைப்பின் சார்பில் கவுண்டம்பாளையம் அடுத்துள்ள KNG Pudur மற்றும் சாய் நகர் SMR sports சார்பில் மாநில அளவிலான டஃப் கிரிக்கெட் லீக் போட்டிகள் இரவு பகல் ஆட்டமாக 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டிலிருந்து 16 தலை சிறந்த கிரிக்கெட் அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டிகளை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் தொடங்கி வைத்தார். மேலும் இதில் வெற்றி பெறும் முதல் அணிக்கு 30,000 ரொக்கம் மற்றும் கோப்பையும், இரண்டாவது அணிக்கு 15,000 ரொக்கம் மற்றும் கோப்பையும் வழங்கப்பட்டது. மதுரை தூத்துக்குடி செல்லும் சுற்றுச்சாலையில் உள்ள ஹானா ஜோசப் என்ற தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் இந்திய அளவில் முதன்முறையாக புதிய தொழில்நுட்பத்துடன் மூளை அறுவை சிகிச்சை நடத்தி சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து ஹானா ஜோசப் மருத்துவமனை தலைவர் மற்றும் முதுநிலை மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை டாக்டர் அருண்குமார் கூறும்போது, இந்த புதிய அறுவை சிகிச்சையில் மைக்ரோ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மூளை கட்டி அகற்றப்பட்டுள்ளது. மேலும் இந்த தொழில்நுட்பத்தின் வாயிலாக மூளையின் நரம்பு தண்டுகளில் பாதிப்பு ஏற்படாத வகையில் அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இது மூலமாக நேவிகேஷன் யூஸ் பண்ணி பிரெயின் டியூமர் வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோம். இந்த வேர்ஷன் வந்து இந்த அட்வான்ஸ் வெர்ஷன் 3.0 வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு. இந்த வேர்ஷன் வந்து இப்போது ஃபஸ்ட் டைம் லான்ச் ஆனது மதுரையில் ஹானது ஹாஸ்பிட்டலில். ஃபஸ்ட் டைம் இந்த வேர்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணது South Asia and in our own country India.